THIRUBUVANAM SRI DRAUPADHI SILKS அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பட்டுப்புடவை பார்க்க போகிறோம். கைத்தறி பட்டுப்புடவை ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் ஒரு நிறைய மா கலர்ஸ் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா எல்லாமே டபுள் சைடு பார்டருங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலரில் வந்துட்டு லாவெண்டர் கலர் பார்டரு, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனு. இது எல்லாமே ஒரு சிம்பிள் டிசைனு, ரொம்ப யூனிக்கான டிசைன், நல்லாயிருக்கும். எல்லாமே கைத்தறி பட்டுப்புடவை. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எஸ் ப்ளூவில் லைட் ஆனந்தா கலரு, ரொம்ப அழகான கலரு. எல்லாமே வந்துட்டு கைத்தறி பட்டு புடவைங்க. இது வந்துட்டு ஒரு டபுள் டோன் வந்துட்டு மயில் கழுத்தில் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் பார்டரு. அடுத்து பார்த்தோம்னா ஒரு இது ஒரு வயலட் கலர், ஒரு எல்லாமே ஒரு சிங்கிள் டோனாகவே பார்டர் வந்துட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் க்ரீன், ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். ஆப்பிள் க்ரீனில் ஒரு மைல்டு பிங்க் கலருங்க, ஒரு சூப்பரான புடவை. அடுத்து ஒரு சாண்டல் கலரில் பிங்க்கு, இதுவும் ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப ஃபேன்சியான கலரு. இப்படி எல்லாமே ரொம்ப ஃபேன்சியாக இருக்குங்க. இதுவும் ஒரு வயலட் டோன் தான், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே மைல்டு மைல்டு டிஃப்ரெண்ட் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு சூப்பரான ஒரு சில்லி ரெட்டு, சூப்பரான கலரு. எல்லாமே பார்த்திங்கன்னா டபுள் சைடு பார்டருங்க, ஒரு சூப்பரான பட்டுப்புடவை. இது பார்த்திங்கன்னா ஒரு மாந்துளிர் கலர், மாந்துளிர் கலரில் வயலட் பார்டரு. இது பார்த்தோம்னா ஒரு பர்பிள், பர்பிள் கலரில் ஒரு லைட் ஆனந்தா பார்டரு, எல்லாமே டபுள் சைடு பார்டருங்க. இது ஒரு பிங்க்கில் வந்துட்டு லாவெண்டர் கலரு, இது கொஞ்சம் டார்க் பிங்க்கில் லாவெண்டரு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ஃபுல் எம்எஸ் ப்ளூ, அந்த கலரு ப்ளூ கலர் காம்பினேஷனில். இது பார்த்தோம்னா ஒரு மைல்டு வயலட்டில் வந்துட்டு ஒரு லைட் ஆனந்தா கலரு. இது ஒரு சாக்லேட், சாக்லேட்டில் ஆனந்தா சூப்பராக இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூவில் வந்துட்டு பிங்க்கு, பிங்க் கலர் பார்டரு. இப்படி எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். இது ஒரு சூப்பரான பேபி பிங்க்கில் ஒரு லைட் ஆனந்தா கலர் பார்டர், ரொம்ப ஃபேன்சியான கலர். எல்லாமே சூப்பரான பட்டுப்புடவை.